போன வீடியோவில் இந்தியாவினுடைய டிஃபென்ஸ் சிஸ்டம் எப்படியெல்லாம் ஃபங்க்ஷன் பண்ணிட்டு இருக்கு, எந்த அளவுக்கு முன்னெடுத்திருக்காங்க, 686 கோடி எக்ஸ்போர்ட், அதாவது ஏற்றுமதி செய்யப்பட்ட டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்டு 2013-14 10 வருடங்கள்ல 2023-24 21,000 கோடி மதிப்பிலான ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுல வந்து முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, ஆத்ம நிர்பர் பாரத் அதன் திட்டத்தின் கீழே இந்தியா வந்து தன்னிறைவு பெற்றுவிட்டது அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான ஒரு செய்தி நமக்கு. அதாவது இராணுவ தளவாடங்கள், ஆர்ம்ஸ், அம்யூனிஷன், மற்ற எல்லா விதமான ஃபெசிலிட்டிஸ் அந்த தளவாடங்கள் எல்லாத்துலேயுமே அதுல வந்து தன்னிறைவு பெற்றுவிட்டது அப்படிங்கிற செய்தி நமக்கு கிடைச்சிருக்கு. சார், வெறும் தன்னிறைவு பெற்றா மட்டும் போதுமா சார்? ஏன்னா இன்னைக்கு வந்து சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி பயங்கரமா டெவலப் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா அதுக்கும் ஒரு விடை இருக்கு. அந்த விடையை வந்து 9ஆம் தேதி மார்ச் 2025 அன்னைக்கு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதாவது ஒரு நியூஸ் மாதிரி வெளியிட்டிருக்காங்க. யாரு அப்படின்னா IADN அப்படிங்கிற இந்தியன் ஏரோஸ்பேஸ் டிஃபென்ஸ் நியூஸ் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. அதுக்கப்புறம் IDN அப்படிங்கிற ஒரு அமைப்பு, இது வந்து இந்தியன் டிஃபென்ஸ் நியூஸ் அப்படிங்கிற அமைப்பு. இந்த இரண்டு அமைப்புகளுமே மார்ச் மாதம் 9ஆம் தேதி 2025 அன்னைக்கு தங்களுடைய வெப்சைட்ல வந்து சில விஷயங்களை பதிவு பண்ணியிருக்காங்க. இதுல முக்கியமா நம்ம எதை கவனிக்கிறோம் அப்படின்னாக்கா, பல பதிவுகள் இருக்கு. அதுல வந்து லேட்டஸ்ட் டெக்னாலஜியை யூஸ் பண்ணி இந்தியா வந்து தன்னிறைவு மட்டுமல்லாமல் மிக சிறந்த விஞ்ஞான சார்ந்த பல இராணுவ ஆயுதங்களை தயாரிச்சிருக்காங்க. இந்த தளத்துல கொடுத்திருக்கிற நியூஸ் வந்து ஒண்ணு வந்து சூர்யா அப்படிங்கிற ஒரு சிஸ்டம் பத்தி. இது இந்த சூர்யா அப்படிங்கிற சிஸ்டம் என்ன அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி எதன் மூலமாக அது ஒர்க் பண்ணுது அப்படின்னு, வேலை செய்யுது அப்படின்னு பார்த்தோம்னா, லேசர் டெக்னாலஜி, LASER. இந்த லேசர் டெக்னாலஜி சின்னதா ஒரே ஒரு சின்ன டிவியேஷன். சில பேர் சொல்றாங்க, சார் ரொம்ப போட்டு இழுக்கடிக்கிறீங்க, பல சைடு கதையெல்லாம் சொல்லாதீங்கன்னு. அது வந்து ஒரு சுவாரஸ்யத்துக்காகத்தான். சில பேருக்கு சுவாரஸ்யமா இருக்கும், சில பேருக்கு. இந்த லேசர் டெக்னாலஜியை 1975-78 நான் கிராஜுவேஷன் பிசிக்ஸ் படித்த போது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எனக்கு அதை கேள்விப்பட்டேன். என்ன லேசர்னா என்ன?
லேசர் அப்படின்னா அதனுடைய LASER, அதனுடைய ஃபுல் எக்ஸ்பான்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, light amplification by stimulated emission of radiation அப்படிங்கிறது தான் அது. அது வந்து எலக்ட்ரானை வந்து அதனுடைய எனர்ஜியை இன்க்ரீஸ் பண்ணி ரேடியேஷனை உண்டாக்குவாங்க. அதுதான் அதனுடைய மீனிங்.
அப்போ வந்து ரொம்ப ஆரம்ப ஸ்டேஜ். ஆனால் அதுக்கு ஒரு 20 வருஷம் முன்னாடியே அமெரிக்கா போன்ற நாடுகள் வந்து அதில் நிறைய ரிசர்ச் எல்லாம் செஞ்சு ரொம்ப அட்வான்ஸ் லெவலுக்கு போயிட்டாங்க. இப்போ நம்ம என்ன கேள்விப்படுறோம் அப்படின்னா, சார் லேசர் ஷோ பார்த்தேன், இப்போ மகாகும்பில் கூட ஒரு டெய்லி லேசர் ஷோ. அந்த லேசர் ஷோல இருக்கிற லேசர் வேற, அதே மாதிரி இராணுவத்தில் யூஸ் பண்ணக்கூடிய லேசர் வேற. இது வந்து மிக மிக மிக, அதாவது நம்மளால நினைத்தே பார்க்க முடியாது அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ஒளிக்கற்றை அப்படின்னு சொல்லலாம். அதுல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த அதுலேருந்து ஒரு எக்யூப்மெண்ட் இருக்கும், அதுலேருந்து எலக்ட்ரான் பீம்ஸ் வரும். இந்த எலக்ட்ரான்ல வந்து நிறைய சக்தியை இது பண்ணுவாங்க. அது எப்படி உருவாக்குவாங்கன்னா, எலக்ட்ரானை வந்து ஆக்சலரேட் பண்றது அப்படின்னு சொல்லுவாங்க. பார்ட்டிகிள் ஆக்சலரேட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பார்ட்டிகல் ஆக்சலரேட்டர் இது எல்லாமே பிசிக்ஸ் சார்ந்ததுங்க. இது வந்து நியூக்ளியர் சயின்ஸ்லயும் வரும். ரியாக்டர்ல வந்து பார்ட்டிகல் ஆக்சலரேட் பண்ணி தான் அதுக்கப்புறம் தான் அது வந்து ஃபிஷன் இல்லை ஃபியூஷன். ஃபியூஷன் இருக்காது, நார்மலா ஃபிஷன் தான். ஏன்னா ஃபியூஷனுக்கு வந்து ரொம்ப அதிக அளவுல ஹீட் எனர்ஜி வேணும். அது சன்ல தான் ஃபியூஷன் நடக்கும். ஹைட்ரஜன் வந்து ஃபியூஷன் ஆகி ஹீலியம் ஆகும். சார் அப்போ ஹைட்ரஜன் எல்லாமே முடிஞ்சு போனா என்ன பண்றதுன்னா ஹீலியம் ஃபியூஷன் ஆகும். கவலைப்பட வேண்டாம் அதை பத்தி. சரி, இப்போ வந்து இந்த ஃபிஷன் அப்படிங்கிறது வந்து உடைக்கிறது. ஒரு ஆட்டமை உடைச்சு அதுலேருந்து சக்தி வெளிப்படும் போது அதை நல்ல காரியங்களுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், கெட்ட காரியங்களுக்கும் அணு ஆயுதமாகவும் யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி அந்த பார்ட்டிகல் ஆக்சலரேட்டரை செஞ்சு அதுலேருந்து எலக்ட்ரான் பீம் வெளிப்படக்கூடியது, அதுதான் ஆம்பிளிஃபிகேஷன் அண்ட் ஸ்டிமுலேஷன் அப்படிங்கிறது. அதுக்கு அந்த லேசர் வரும்போது அதுல எலக்ட்ரான் பீம் அது வந்து எக்கச்சக்கமா ஒரு அதாவது எனர்ஜி அப்படின்னு சொல்லக்கூடியதை எடுத்துட்டு வரும்போது அது சரி. இது வந்து ஒரு பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங் இந்த லேசரை பத்தி, யார் யாரெல்லாம் இருக்காங்க, எப்படி எப்படிலாம், எதுக்கு யூஸ் ஆகுது அப்படிங்கிறது. வழக்கம் போல அமெரிக்கா முன்னெடுப்புல இருக்காங்க, அதுக்கப்புறம் வந்து ரஷ்யா இருக்கு, அதுக்கப்புறம் சைனா இருக்கு, இஸ்ரேல் இருக்கு, இப்ப இந்தியா இந்த கிளப்ல ஜாயின் பண்ணிருக்காங்க. இதை தவிர பல நாடுகள் கிட்ட இந்த laser weapon இருக்கு, ஆயுதம் இருக்கு. ஆனா அது வந்து அவங்களா சுயமாக ஆராய்ச்சி செய்து கண்டுபிடிக்கப்பட்டது கிடையாது, மற்ற நாடுகள்ல இருந்து தருவிக்கப்பட்டது. அப்படி இது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். முதல்ல இதுல யார் வந்து அமெரிக்கா வந்து 1970கள்லயே இந்த லேசர் ஆயுதத்தை தயாரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். இப்ப அவங்க வந்து என்னென்ன மாதிரி முன்னெடுப்புகள்லாம் செஞ்சிருக்காங்க அப்படின்னாக்கா, இப்ப அவங்க லேட்டஸ்டா செஞ்சிருக்கிறது வந்து அட்வான்ஸ்டு AN/SEQ3LWS. இந்த LWS அப்படின்னாக்கா laser weapon சிஸ்டம் அப்படிங்கறது அதனுடைய எக்ஸ்பான்ஷன் முழு. இது வந்து 150 கிலோ வாட் சக்தி உடைய ஒரு 300, அதிலிருந்து 300 கிலோ வாட் சக்தி உடையதாக இருக்கும். இந்த வாட் அப்படிங்கிறது வந்து இப்போ நம்ம பல்புலலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா எலக்ட்ரிக்கல் ஐட்டம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஹீட்டரோ இல்லை ஏசியோ ஏதோ ஒன்று ஃபேன் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 40 வாட்ஸ் 100 வாட்ஸ். அது வந்து இப்போ ஒரு உதாரணத்துக்கு 100 வாட்ஸ் பல்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அளவுக்கான ஒளித்திறன் சக்தியை அது அளிக்கக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒர்க் பர் செகண்ட்லாம் இருக்கு. ரொம்ப பிசிக்ஸ் டீட்டெயிலாக போவானா நம்ம என்ன ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிடும். ஸோ பவர் அப்படிங்கிறது வந்து ஒர்க் டன் பர் செகண்ட் அப்படின்னு. அந்த ஒர்க் எப்படின்னா அதை ஜூலில் கால்குலேட் பண்ணுவாங்க. பவர்னு வரும்போது அதனுடைய யூனிட் வந்து பவர், அதாவது வேலை ஒரு நிமிட ஒரு செகண்டுக்கானது. அதில் வந்து வாட் அப்படிங்கிறது அதனுடைய யூனிட், ஒரு யூனிட் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இது இப்போ 100 வாட் பல்பில் வந்து 100 வாட் சக்தியுள்ள உங்களுக்கு ஒளியை அது தரும் அந்த பல்பு. இப்ப இந்த 100 வாட்டை தான் வந்து ஒரு 10 100 what bulb இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த 10 100 what bulb ஒரு மணி நேரம் எரிஞ்சுதுன்னு வச்சுக்கோங்க, 1000 வாட் ஆயிடும். 1000 வாட்டை வந்து நீங்க மின்சார சக்தியை யூஸ் பண்ணியிருக்கீங்க ஒரு மணி நேரத்துக்கு. அதுக்கு தான் வந்து 1 கிலோ வாட் அவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் இந்த எலக்ட்ரிசிட்டியில வர ஒரு யூனிட். ஒரு யூனிட்டுக்கு இப்போ நம்ம வந்து சாதாரணமாக சொல்லுவோம் இல்லையா, 2 ரூபா, 3 ரூபா, 5 ரூபா, 10 ரூபான்னு. அது அப்புறம் ஒரு ஸ்லாப் இருக்கும், 100 யூனிட்டுக்கு வரைக்கும் இவ்வளவு பணம், அதுக்கப்புறம் இது 500, 700க்குலாம் ஒவ்வொருக்கும் கிட்டத்தட்ட அப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா 8 ரூபா 10 ரூபா ஒரு யூனிட்டுக்கு ஆயிடும். அது என்ன பண்ணுவாங்கன்னா சில சமயம் ஆரம்பத்துல இருந்துங்க சில பேருக்குலாம் நீங்க எல்லாம் ஆச்சரியப்படும், ஒரு மாதிரி அதிர்ச்சி ஆவீங்க. என்ன சார் வந்து திடீர்னு சம்மர் வந்துச்சு, ஏசி கொஞ்ச நேரம் போட்டான் சார், அதுக்குள்ள 5000 ரூபா 6000 ரூபா பில்லு, போன மாசம்லாம் 1500 ரூபா தான் இருந்ததுன்னா அந்த யூனிட் மாறும்போது பணம் வந்து அதிகமாகும். அதுதான் வந்து 1 கிலோ வாட் அவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் நம்மளுடைய டே டு டே அஃபேர்ல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், நாள்தோறும் நம்ம என்ன சந்திக்கிறோங்கிறத பத்தி. சரி, இப்போ இந்த LWS laser weapon system வந்து அமெரிக்கா தான் முத முதல்ல ரொம்ப யூஸ் பண்ணாங்க. அவங்களுக்கு முன்னாடியே 2018 வந்து ரஷ்யா வந்து இதை யூஸ் பண்ணிருக்காங்க, பெரஸ்வெட் அப்படிங்கிறது. அதாவது அவங்க வந்து என்ன சார் நீங்க 70களே வந்துருச்சுன்னா, நான் சொல்றது இப்போ வந்து லேட்டஸ்ட் டெவலப்மெண்ட் என்ன வந்திருக்கு. இந்த பெரஸ்வெட் வந்து அவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா மிக சக்தி வாய்ந்த ஒரு இது, கிட்டத்தட்ட ஒரு 100 கிலோ வாட் அப்படின்வாங்க. ஓகே, அந்த அளவுக்கு ஒரு வாட் அப்படிங்கறத பார்த்தோம். கிலோ வாட்னாக்கா 1000 what ஒரு கிலோ வாட், அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கணும். சரி, சக்தி வந்து அதாவது நம்மளால நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கான மிக மிக அதிகமான ஒரு சக்தி அப்படின்னு மட்டும் நம்ம சொல்ல முடியும். அது வந்து இந்த பிசிக்ஸ் தெரிஞ்சவங்க, அந்த யூனிட் தெரிஞ்சவங்களுக்கு வந்து அது இன்னும் நல்லாவே புரிபடும் அது எப்படிங்கிறது. ஓகே, சரி, இது எதுக்காக யூஸ் பண்ண, சரி சைனா என்ன பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு இது எதுக்காக யூஸ், சைனா வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா அவங்களும் வந்து மிகப்பெரிய அளவுல நிறைய ஆராய்ச்சிகள்லாம் செஞ்சு ஒரு டஃப் ஃபைட் கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த நார்மலா வந்து டிபேட்லலாம் ஒரு நல்ல டஃப் ஃபைட் கொடுத்தா இருப்பாங்க. அந்த மாதிரி சைனா வந்து அமெரிக்காவுக்கும் சரி ரஷ்யாவுக்கும் சரி டஃப் ஃபைட்டு கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. மிகப்பெரிய அளவுல ஆராய்ச்சிகள்லாம் செஞ்சு ரொம்ப அதாவது ரேபிட் டெவலப்மெண்ட் அப்படின்னு, அதாவது மிக குறுகிய வேகமான வளர்ச்சிகள்லாம் அடைஞ்சிருக்காங்க. இந்த எல்லா laser weapon சிஸ்டம் LWSன்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா இதை வந்து இன்னொரு விதமா எப்படி சொல்லுவாங்கன்னா, போன வீடியோல நான் சொல்லியிருந்தேன், அது DEW due அப்படின்னாங்க. அதாவது டைரக்டட் எனர்ஜி வெப்பன் அப்படின்னாங்க. நான் சொல்றது வந்து இந்த ஒளிக்கற்றைகள் இருக்க எலக்ட்ரான் வந்து அது எனர்ஜி, அது அதை வந்து ஒரு டைரக்ஷன்ல கொடுப்பாங்க. இப்போ வந்து ஒரு பொருள் வந்து ஒரு மிசைல் ஒன்று மேலே வந்துகிட்டு இருக்குன்னா அதுதான் வந்து டார்கெட். ஸோ இந்த எலக்ட்ரான் சிஸ்டம் வந்து அப்படியே லேசர் சிஸ்டம் வந்து அதை டைரக்ட் பண்ணும். அதை டைரக்ட் பண்ணி அந்த எனர்ஜி எல்லாம் கொண்டு போய் அதில் அடிச்சு ஆயுதமா உபயோகப்படுத்தப்பட்டு அந்த மிசைல் சிஸ்டம் வந்து அழிக்கப்படும். சரி, இதை வந்து சைனா வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா இவங்க பலவித முன்னெடுப்புகளை செஞ்சிருக்காங்க. இவங்களுடைய இது குறிப்பா எதை பத்தி சொல்றாங்கன்னா ZKZM 500 அப்படின்னு ஒரு சிஸ்டம். இது வந்து 50 கிலோவாட் திறனுடைய ரைஃபிள். இது வந்து ரைஃபிள்ல இருக்கிற லேசர் சிஸ்டம். வந்து சினிமாலெல்லாம் பார்த்துருக்கலாம், ஜேம்ஸ் பாண்ட் படங்கள்லாம். அந்த லேசர் பார்த்தீங்கன்னாக்கா அந்த கன்னுல இருந்து ஒரு ரெட் கலர்ல ஒரு லைட் மாதிரி போகும், ரே மாதிரி போகும், டக் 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 டக்னு அடிச்சு. அந்த மாதிரி ஒரு கன் சிஸ்டம் டெவலப் பண்ணிருக்காங்க. ஒரு சாதாரண கன்ல வந்து 50 கிலோவாட் திறன் உடைய ஒரு லேசர் சிஸ்டம் பண்றாங்கன்னா அது பெரிய விஷயம். இதே ஒரு எக்யூப்மெண்ட்டை வச்சுக்கிட்டு அதன் மூலமா பண்றது அது இன்னும் பெரிய விஷயம். அதுல வந்து இப்ப எந்த லெவலுக்கு வந்து சைனா போயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, ஷெங் 1 அப்படிங்கிற ஒரு சிஸ்டத்துல 100 கிலோவாட் சக்தி உடைய லேசர் பீம்ஸை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு, அதாவது தயாரித்து அனுப்பக்கூடிய ஒரு மெஷினை அவங்க பண்ணியிருக்காங்க சைனா. இஸ்ரேலும் இதுல வந்து பல முன்னெடுப்புகளை செஞ்சு பல ஆராய்ச்சிகள் மூலமா நிறைய விஷயங்களை செஞ்சிருக்காங்க. இஸ்ரேல் என்ன செஞ்சிருக்காங்கன்னா, அவங்க வந்து எப்பவுமே இந்த அயன் டோம், அயன் பீம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனுடைய திறன் வந்து 100 கிலோவாட் திறன் உள்ளது அப்படிங்கிறாங்க. இந்த இடத்துல இந்தியாவை பத்தி சொல்றதுக்கு முன்னாடி இந்த லேசர் சிஸ்டம் எதுக்காக, இது வந்து பேசிக்கா வந்து அதாவது அடிப்படையில பார்த்தோம்னா அது ஏரியல் டிஃபென்ஸ் சிஸ்டம் அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். எந்த மாதிரி ஏரியல் சிஸ்டம் ஃபர்ஸ்ட் பாருங்களேன். உங்களுக்கு முதல்ல வந்து ட்ரோன்ஸ், அதுக்கப்புறம் UAS, unmanned Ariel சிஸ்டம்னு ஒன்று, அதுக்கு இது வரும். அதுக்கப்புறம் மிசைல்ஸ் வரும். இந்த மிசைல்ஸ்ல வந்து கைடட் மிசைல் இருக்கும், சூப்பர்சானிக் மிசைல்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் சில ப்ரொஜெக்டைல்ஸ்னு சொல்லக்கூடிய அதாவது வரும். அதுக்கப்புறம் ஆர்டிலரி கன்னுடைய ஷெல் அது வந்து விழும். அதாவது ஒரு ஆர்டிலரி கன்னு நீங்க பார்த்துருப்பீங்க, அதுல இருந்து அடிச்சிங்கன்னா ஒரு பெரிய குண்டு, ஒரு மிக சக்தி வாய்ந்த குண்டு மேல போய் அப்படி ப்ரொஜெக்டைல், அதாவது ஒரு அரைவட்ட பாதையில போய் விழும். எந்த டார்கெட்ல இருக்கும் அது ஒரு 200 கிலோமீட்டர் 300 கிலோமீட்டர் அந்த மாதிரிலாம் நிறைய இருக்கு. 50 கிலோமீட்டர்ல இருந்து ஆரம்பிக்குது நிறைய. ஸோ அந்த மாதிரி ஆர்டிலரி கன் ஷெல் இருக்குங்களா, அதெல்லாம் வரும்போது அதை தடுத்து இந்த மாதிரி பல ஏரியல் சார்ந்த, அதாவது வான்வெளி சார்ந்த ஆயுதங்களை கண்டுபிடிச்சு நம்பர் 1, அதாவது அது போடும்போதே அது வான்வெளியில வரும்போதே இங்கேருந்து ரேடார் சிஸ்டம் மூலமா அதை கண்டுபிடிக்கப்படும். ஸோ இந்த லேசர் ஒரு மெஷின் இருக்கும், அதுலேருந்து லேசர் உற்பத்தி ஆகும். அந்த லேசர் பீம் வந்து ஒரு பர்டிகுலர் டைரக்ஷன்ல அனுப்பப்படும். அது போய் அந்த டார்கெட்டை ஹிட் பண்ணி மேலேயே ரேடார் அதை கண்டுபிடிச்சிருக்கும். ரேடார் கண்டுபிடிச்சு லேசர் மெஷினுக்கு சொல்லும். லேசர் மெஷின் போய் அந்த லேசரை உற்பத்தி செஞ்சு அதை போய் அடிக்கும். லேசர் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு ஒளிக்கற்றை, அது மிக மிக சக்தி வாய்ந்தது. இப்ப இதுலதான் வந்து சாதாரண LWS இருக்கு, வெப்பன் சிஸ்டம் இருக்கு. இப்ப அமெரிக்கா என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஏற்கனவே லேசரே ஹை எனர்ஜின்னு தான் சொல்லுவாங்க, அதுலயுமே HELWS அப்படின்னு ஒண்ணு கொண்டு வந்துருக்காங்க. அதாவது அதுலையும் மீறிய ஹை energy laser weapon சிஸ்டம்னு ஒண்ணு ஆராய்ச்சி செஞ்சு அதையும் கொண்டு வந்திருக்காங்க அமெரிக்கால. சரி, இது ஒரு பக்கம். ரஷ்யா வந்து மிகப்பெரிய அளவுல எல்லாரையும் விட முன்னேறி இருக்காங்க அப்படிங்கிற நியூஸும் நமக்கு தகவலும் நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ நான் சொன்ன மாதிரி இந்த லேசர் பீம் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தது, அது போய் அதை அடிச்சு அப்படியே க்ளோஸ் பண்ணிடும், வானிலேயே அழிக்கப்பட்டு விடும் அந்த எதிராளியினுடைய இது. ஸோ நமக்கு வந்து இது வான்வெளியில இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பாக இது அமையக்கூடும் அப்படிங்கிற ஒரு நல்ல செய்தி நமக்கு வந்திருக்கு. இந்தியா வந்து இதை யாரு தயாரிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு முக்கியமான அமைப்புகள் நம்ம இந்தியாவில் இருக்கு. ஒன்று வந்து DRDO, defence research development organisation, அது. இன்னொன்று வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா BARC அப்படின்னு சொல்லக்கூடிய பாபா அட்டாமிக் ரிசர்ச் சென்டர், இது மும்பையில் இருக்கு. ஸோ இந்த இரண்டு அமைப்புகளும் சேர்ந்து இதுல பலவிதமான ஆராய்ச்சிகளை செஞ்சு நம்ம நாட்டிலேயே, அதாவது இண்டிஜீனியஸ், சுயசார்பு, ஆத்ம நிர்பர், இது எல்லாத்துலையும் வச்சு இதை கண்டுபிடிச்சு வச்சிருக்கு. சரி, எப்போ சார் இதை ஆரம்பிச்சாங்க இதனுடைய ரிசர்ச் அப்படின்னாக்கா, அதிகாரப்பூர்வமான குறிப்புப்படி 1990லயே ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன் சார் 1990ல ஆரம்பிச்சுட்டான்றீங்க, ஆனால் இப்போதான் அதை பத்தி நியூஸ் வெளியே வந்திருக்குன்னா அதுதான் கிடப்புல போடப்பட்டது அப்படின்னு நம்ம எடுத்துக்க வேண்டியதான். இப்போ இந்த கடந்த ஆண்டுகள்ல முன்னெடுப்புகள் அதிகரிக்கப்பட்டு பலவிதமான ஆராய்ச்சிகளை செஞ்சு இப்போ இதை வந்து ஒரு வெப்பன் சிஸ்டமாக மாற்றி அமைக்கப்பட்டு டெவலப் பண்ணி கொண்டு வந்து இராணுவத்துக்கிட்டே கொடுக்குறாங்க. சரி சார், இது வந்து வெறும் வான்வெளியில மட்டும்தானா? Not necessary. Surface அப்படிங்க, அதாவது நிலம், அதுக்கப்புறம் வந்து கடல் நீர், அதை தவிர ஆகாயம், அதாவது ஓகே நிலம், நீர், ஆகாயம், இந்த மூணு இடத்துலையுமே எந்த ஒரு தாக்குதல் வெப்பனும் இந்தியா மேல ஏவப்படும் பொழுது, தாக்குதலுக்காக அனுப்பப்படும் போது அதை வந்து ரேடார் மூலமாக கண்டுபிடிக்கப்பட்டு அந்த லேசர் மிஷினுக்கு மெசேஜ் கொடுத்து லேசர் மூலமாக அவைகள் சில தூரங்களிலேயே அழிக்கப்படும் அப்படிங்கிறதான் இதுல முக்கியமானது. சைனா வந்து 50 கிலோமீட்டர் ரேஞ்சுக்கு வந்து அதை டெவலப் பண்ணிட்டாங்க. பட் அமெரிக்கா, ரஷ்யா போன்றவங்களாம் இன்னும் 10ல இருந்து 20 கிலோமீட்டருக்குள்ள தான் வச்சிருக்காங்க. அதாவது இந்த லேசர் வந்து எவ்வளவு தூரத்துல அந்த ராக்கெட்டையோ மிசைலையோ இல்ல ஆர்டிலரி ஷெல்லையோ இல்ல ஒரு வேற விதமான ப்ரொஜெக்டைலையோ கண்டுபிடிச்சு அழிக்கக்கூடிய சக்தினா 20 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது தான் அடிப்படை. இந்தியாவில வந்து இதுக்கு பேரு, இந்த லேசர் சிஸ்டத்துக்கு பேரு சூர்யா. நமக்கு எல்லாருக்குமே தெரியும் சூரியன் எப்படி நம்மளை சுட்டெரிக்குது அப்படிங்கிறது கடந்த ஒரு 20 நாட்களாவே பார்த்துட்டு வரோம். இன்னும் பாக்கி இருக்கு சுட்டு எரிக்கிறதுக்கு. அதனால அந்த சூர்யா அப்படிங்கிற பேரை அதுக்கு சூட்டியிருக்காங்க. இதனுடைய திறன் இந்தியாவில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நமக்கே மிக மிக வியப்பான ஒரு செய்தி என்னன்னா, 20 கிலோமீட்டர் அதனுடைய ரேஞ்சு, 300 கிலோவாட் நம்ம ஆல்ரெடி அச்சீவ் பண்ணிட்டோம். இப்பதான் வந்து ரஷ்யா, அமெரிக்கா போன நாடுகள்லாம் 150லேருந்து 300க்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம 300 தொட்டு விட்டோம். அதாவது 300 கிலோவாட் சக்தியை நம்மளால உற்பத்தி செஞ்சு அந்த லேசர் மூலமா அனுப்ப முடியும். இது வந்து அவங்களுடைய அஃபீஷியல் சைட் அப்படி வெப்சைட் இருக்கு இல்லையா, அதுல வந்து தகவல்கள்லாம் வந்திருக்கு. இப்போ டிஃபென்ஸ் நியூஸை பத்தி அப்படியே தகவல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தபோது அதை பார்த்தேன். சரி, இதன் மூலமா நமக்கு என்ன அப்படின்னா, இதுல ஒரு சார் இதுல வந்து எல்லாமே நீங்க பிளஸ் பாயிண்டாவே சொல்லிட்டு வரீங்க, எல்லா வீடியோலையுமே நெகட்டிவே எதுவுமே சொல்றது இல்லைன்னு. இந்த வீடியோல உங்ககிட்ட ஒரு சின்ன நெகட்டிவ் பாயிண்ட்டையும், ஆனா அதை எப்படி நம்ம ஓவர் கம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற, இந்த லேசரை உருவாக்கக்கூடிய உற்பத்தி செய்யக்கூடிய சாதனம் இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப காஸ்ட்லி, ரொம்ப எக்ஸ்பென்சிவ். அதை வந்து அது ஆனால் என்ன அப்படின்னா அது ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னாங்க. ஒரு தடவை நீங்கள் அந்த சாதனத்தை செலவு பண்ணி உற்பத்தி செஞ்சுட்டீங்கன்னா அது பர்மனன்ட், அதுக்கப்புறம் அதுக்கு கவலை இல்லை. அப்படி பார்க்கும்போது நீங்க வந்து ஃபர்ஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் காஸ்ட் அதிகமா இருக்கு நம்பர் 1. ஆனா அதை எப்படி அவங்க வந்து சமாளிக்கிறாங்கன்னா ஆபரேஷனல் காஸ்ட், அதாவது நடைமுறையில அதை செயல்படுத்தக்கூடிய செலவுகள் மிக மிக குறைவு அப்படிங்கிறாங்க. நடைமுறையில எந்த மாதிரி செயல்படுத்துவார் அப்படின்னா பாத்தீங்கன்னாக்கா, இப்ப ஒரு உதாரணத்துக்கு சொல்லுவோமே, இப்ப இஸ்ரேல வந்து போர்லாம் நடந்தது, அவங்கேருந்து ஒரு ராக்கெட் வரும், உடனே இவங்களுடைய அயன் டோம் அப்படின்னு சொல்லக்கூடியது அதை டிடெக்ட் பண்ணும் ரேடார் மூலமா. இங்கேருந்து ஒரு மிசைல் போய் அதை நாட்டின் மேல விழாம வானிலையிலே தடுத்து நிறுத்து அழிக்கப்படும். இதுதான் அந்த அயன் டோம் அப்படிங்கிற இஸ்ரேலுடைய கான்செப்ட். இப்ப என்ன பண்ணோம்னா அவங்களுடைய ராக்கெட் வருது, நம்மளுடைய மிசைல் போய் அதை, மிசைல்ங்கிறது வந்து ஒரு மெட்டீரியல், அதை தயாரிக்கிறதுக்கான செலவு, அது ஒரு தரம் போய் அடிச்சிருச்சுன்னா அது அவ்வளவுதான் முடிஞ்சுது. ஓகே, ஸோ அந்த ஒரு equipment missile anti aerial defence missile system இருக்கு இல்லைங்களா, அதற்கான எக்யூப்மெண்ட், அப்புறம் அதுல பொருத்தக்கூடிய மிசைல், அதுக்கப்புறம் அதை ஆப்ரேட் பண்றது, இந்த செலவெல்லாம் கம்ப்ளீட் நீங்க வந்து இது படுத்தி பார்க்க தொடர்பு படுத்தி பார்க்கும்போது இந்த லேசர் சிஸ்டம் முதல்ல செய்யக்கூடிய மெஷினுக்கு மட்டும்தான் செலவு அதிகமே தவிர அதுக்கப்புறம் இது எப்படி அப்படின்னா பாத்தீங்கன்னாக்கா, ஒரு பல்பு வாங்கும்போது உற்பத்தி செய்யற செலவு, அதுக்கப்புறம் அது வந்து எனர்ஜி வந்து நம்ம எனர்ஜியை வெளியில இருந்து வாங்கி யூஸ் பண்றோம். இங்க வந்து என்ன பண்ணா அந்த மெஷினே அந்த எனர்ஜியை உண்டு பண்றதுனால அவங்களுக்கு அது வந்து energy cost, sir electricity bill நிறைய வந்துருச்சுன்னா அவங்களுக்கு அந்த கவலை கிடையாது. ஏன்னா அந்த மெஷினே அதை உற்பத்தி செய்யுது, அதனாலதான் அதனுடைய காஸ்ட் அதிகமா இருக்கு. அப்படின்னா ஆப்ரேஷனல் காஸ்ட் ரொம்ப ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் the அந்த மெஷின் எவ்வளவு, அதாவது மற்ற மிசைல் சிஸ்டத்தெல்லாம் கம்பேர் பண்ணும்போது anti missile systems, anti drone system, இதெல்லாம் நிறைய எல்லாமே ஆன்டி, எந்த ஒரு வான்வெளியில வரக்கூடிய ஆயுதமா இருந்தாலும் அதை தடுத்து நிறுத்தி இது பண்றது வந்து ஆன்டி மிசைல் சிஸ்டம். ஓகே, அதுல பார்க்கும்போது அந்த சிஸ்டத்தெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இந்த laser weapon சிஸ்டம் வந்து ஒரு சின்ன அளவு ஃபிராக்ஷன் தான் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இது ஒரு முக்கியமான நெகட்டிவ். அதை எப்படி பாசிட்டிவா கன்வெர்ட் பண்ண, எப்பயுமே மேனேஜ்மெண்ட்ல ஒரு லெசன் உண்டு, ஸ்வாட் அனாலிசிஸ் அப்படின்னு, SWOT, அது பாருங்க என்ன இது. ஓகே, இல்லைன்னா போடலாம். சரி, அடுத்தது என்ன அப்படின்னாக்கா, இதுக்கு வந்து பெர்சிஷன் ரொம்ப அதிகம். அதாவது குறிப்பா ஒரு எப்படி வந்து இந்த துப்பாக்கி சூடோ இல்லை வந்து வில் அம்பு வச்சு அந்த சென்டர்லயோ அந்த இதுலயோ கரெக்டா அந்த குறிப்பு, அத மாதிரி ஒரு பெர்சிஷன் சிஸ்டம் இது நம்பர் 1. ஏன்னா it is a narrow high energy beam of electrons அப்படின்னு. ஓகே, அது ஒன் பாயிண்ட். அதனால என்ன பண்ணோம் அப்படின்னாக்க, இது போய் தாக்குதல் நடத்தும் போது எந்த பாயிண்ட்ல தாக்குதல் நடத்தணுமோ அதை மட்டும்தான் தாக்குதல் நடத்தும், அதை சுத்து வட்டாரத்துல இருக்கிறத அழிவு ஏற்படும். ஆனா நமக்கு வேண்டியது என்ன டார்கெட்டோ அது மட்டும் அழிக்கப்படும். அது அந்த பெர்சிஷன் டெக்னாலஜி இதுல இருக்கு. இது வந்து பேசிக்காவே லேசருக்கு தானாகவே அமைந்து விட்ட ஒரு டெக்னாலஜி. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாக்க, லேசர் இருக்குங்க இல்லையா, இது வந்து எலக்ட்ரான் பீம்ஸ் தான்.
அது வந்து ஒளியின், ஓகே நான் சொல்றது லைட், அதனுடைய வேகம் இதுக்கு இருக்கு. அது எவ்வளவு அப்படின்னா
3 into 10 to the power of 8 meter per second.
அவ்வளவு கிலோமீட்டர் பர் செகண்ட் அதனுடைய வேகம். ஸோ அதனால என்ன ஆகுது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, இப்ப மேல வந்து ஒரு 20 கிலோமீட்டர் தாண்டி அங்கேருந்து ஒரு மிசைலோ இல்ல ஒரு ராக்கெட்டோ இந்தியாவுக்கு மேல ஏவப்பட்டிருக்கு. அது வந்து ரேடார் வந்து உடனே அதை கனெக்ட் பண்ணுவாங்க, கண்டுபிடிச்சிடுவாங்க. கண்டுபிடிச்சு இதுக்கு சொன்ன உடனே அதனுடைய டிடெக்ஷன் டைமும் அட்டாக்கிங் டைமும் ரொம்ப அதாவது நேரமே இல்லைன்னா உடனடியாக நடக்கும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா 3 லட்சம் கிலோமீட்டர், 3 லட்சம் கிலோமீட்டர் இல்லைன்னா 3 into 10 to the power of 8 meter, 3 லட்சம் கிலோமீட்டர் ஒரு வினாடிக்கு அவ்வளோ ஸ்பீடு. ஸோ கண்டுபிடிக்க வேண்டியதான் பாக்கி. டக்குன்னு நம்ம யாரும் போய் அதை ஆப்ரேட் பண்ணோம், ஆட்டோமேட்டிக் எல்லாமே. ஸோ அதனால detection and destroying at the same time and absolutely time வேஸ்டே கிடையாது அப்படிங்கிறாங்க. ஸோ இதில் வந்து பல முன்னெடுப்புகளை இந்தியா செஞ்சிட்டு இருக்கு. இந்த டிஆர்டிஓவும் பிஏஆர்சியும் இந்த சூர்யா அப்படிங்கிற ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இது மிகப்பெரிய அளவில் வந்து இந்தியாவுடைய ஏர் டிஃபென்ஸுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும், மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பை இந்திய நாட்டுக்கு கொடுக்கும் அப்படின்னு நம்பப்படுது. ஸோ உங்கள் கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.